ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மோசிகா பண்ணுற சேட்டை தான் பார்க்க போகிறோம்.
மோசிகாவோட சேட்டைய. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
மோசிகா என்னென்ன சேட்டை பண்றான்னு பார்க்கலாம்.
மோசிகா என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
என்ன கண்ணு கண்ணு எங்க இருக்கு? மோசிகா கண்ணு எங்க இருக்கு? கண்ணு கண்ணு எங்க இருக்கு? அங்க இருக்கா? மூக்கு மூக்கு பல்லு எப்படி விளக்குவ? பல்லு எப்படி விளக்கணும்? ஈ எப்படி விளக்கணும்? ஈ ஈ விளக்கு, ஈ விளக்கு, பல்லு விளக்கு, துப்பு துப்பு, பல்லு விளக்கு. கண்ணு கண்ணு மியா எப்படி கத்தும்? சரியான பிள்ளை. கண்ணு நாய் எப்படி கத்தும்? நாய் எப்படி கத்தும்? நாய் எப்படிடா கத்தும்? காக்கா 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 வேலையா இருக்கு. ஹலோ பேசுமா மோசிகா, ஹலோ பேசு. டே
மோஷிகா ஹலோ பேசு.
காத்து மேல காத்து கீழே டான்ஸ் ஆடு.
ஒன்னதான் பாக்குறேன், எதுவுமே பார்க்கல.
காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல அப்புறம் அப்புறம் பாட்டு பண்ணலாமா? ம் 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 சரியா போச்சு. கண்ணா அல்லாச்சி எங்க இருக்கு? உன் அல்லாச்சி எங்க இருக்கு? அல்லாச்சி எங்க இருக்கு? அல்லாச்சி எப்படி பாட்டு பாடுவ? சரி வாங்க வாங்க சொல்லு. வாங்க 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 சொல்லு. கழட்டிட்டியா? போடு கையில போ. வேணாமா வேணாமா?
நோ நோ சொல்லு.
நோ நோவா? சரி குட் நைட் குட் நைட்.
தாங்க தாங்க சொல்லு.
இரவு வணக்கம், இரவு வணக்கம். கண்ணு சாமி எப்படி கும்பிடணும்? மோசிகா மோசிகா சாமி கும்பிடு. சாமுக்கு சாமுக்கு தின்னூறு, அம்மாக்கு தின்னூறு. கண்ணு அம்மாக்கு பசிக்குது கண்ணு. பசிச்சா என்ன சாப்பிடணும்? எப்படி அம்மா கூட்டு அம்மா கூட்டு. ஆ அது சாப்பிடணுமா? அம்மாக்கு ஜியா எடுத்து வரியா? அம்மாக்கு ஜியா கொண்டு வரியா? ஜியா எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஜொல்லு அழுவுது. ஓ உவாக்காரா, உவாக்காரனா ஓசிக்காக்கு பயம். உவா வா கூப்பிடு. உவாக்காரா.
ம் என்ன பண்ணும் அதை வச்சு?
என்னது? கீழே குச்சா, கீழே கிச்சா, கீழே குச்சா.
அம்மாக்கு பண்ண, அம்மாக்கு பண்ண.
கால் நீட்டு, கால் இழுத்து.
மோஷிகா
பாப்பா அண்ணன் எங்க? அண்ணன் எங்கடா? கூப்பிடு. எங்க அண்ணன்? எந்திரி, அண்ணன் கிட்ட போ.
மஸ்கே வா வா.
இங்க வா மோசிகா,
மஸ்கா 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 இங்க வா. மஸ்கா வா.
இங்கெல்லாம் வேணாம், இங்கெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேண்டாம். எந்திரி எந்திரி, போய் பாப்பா பொம்மை எடுத்துட்டு வா.
கை கட்ட சொல்லு.
மோசிகா கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. மிரட்டினா மோசிகா கை கட்டி அமைதியா உட்காந்துக்குவா. கை கட்டு, கை கட்டுன்னு சொன்ன அம்மா. கை கட்டு.
ஏய் கை கட்டு,
நோ நோ, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு.
கை கட்டு,
ம் கை கட்டு. அமைதியா இருக்கணும்.
கை கட்டு,
வாய் மேல கை வை
கை கட்டு.
மோசிகா, வாய் மேல கை வை, வாய் மேல கை வை. என்ன தலையை தட்டி விடு அண்ணனுக்கு. ஐயோ, அண்ணனுக்கு தலையை தட்டு. தட்டு தட்டு. ஜியா கொண்டு வா அண்ணனுக்கு. அண்ணல டம்ளர் ஒன்று எடுத்து தலையை தட்டுமா அண்ணனுக்கு, தலையை தட்டு அண்ணனுக்கு, தலையை தட்டு, தலையை தட்டு.
உண்மையாவே
கொஞ்சம் அண்ணாக்கு ஜியா கொடு, ஜியா கொடு, ஜியா கொடு அண்ணனுக்கு, ஜியா கொடு அண்ணனுக்கு கொடு. தட்டுடா. சாரி சொல்ல அண்ணாட்ட, சாரி சொல்ல அண்ணாட்ட.
சாரி எப்படியோ சொல்லணும்.
ஆ, ஆக்கு பாக்கு விளையாடலாம்.
ஓய்
ஆக்கு பாக்கு.
ஆ விளையாடு விளையாடு.
காய் பூவா காய் பூவா காய் பூவா லத்தி பசஞ்சி பாப்பா குருவாய், அண்ணன் குருவாய், அம்மா குருவாய், அக்கா குருவாய், அண்ணா குருவாய், ஆயா குருவாய், தாத்தா குருவாய், அப்பா குருவாய். ஊற்றி கஞ்சி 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 தலை மேலே ஊற்றி கடத்தி கரைஞ்சி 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 தலை மேலே ஊற்றி நண்டு வருது நரி வருது அந்த கல்முழி. கிச்சி கிச்சி கிச்சி.
சாக்கு பாக்கு.
உன் கால்
ஆ
ஓ
தெரியுதா?
ஆ
ஓ ஓ இச்சோ கொஞ்சம் விட்டா கடிச்சுமா.
தெரியல.
ஆ.
மோசிகா சொல்றா, ரொம்ப பேட் கேர்ள் நீ.
இந்த கடி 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 போட்டு கடிச்சுக்கோ.
கடின்னுலாம் சொல்லி தரக்கூடாது மோசிகா, எல்லாம் பேட் ஹாபிட், அப்படிலாம் பண்ணக்கூடாது மோசிகா.
அவ ஃபர்ஸ்ட் வந்து அவ கையை கடிச்சு கடிச்சு எல்லாத்தையும் கடிக்கிறா.
ஆ சரி, அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
பா கையை ஆக்கு பாக்கு விளையாடலாம். ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு அசல கறி புசல கறி என்னையா புய்யா.
மோசிகா கிளாப் பண்ணு, மோசிகா கிளாப் பண்ணு, உனக்கு நீயே கிளாப் பண்ணிக்கோ.
Bye friends,
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்.
டாடா பாய்.
பாய்.
மோசிகா டாடா பாய் வச்சிரு. மோசிகா டாடா பாய்.
உமாச்சி
அம்மா வச்சிரு.
கைய
ம் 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 ம்
நானே
ஆ ஆ
நெத்தில.
ஓகே பாய் சொல்லிடு.
பை பை, தாத்தா தாத்தா.
பாய்.